இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களமே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்னா, அதிமுகவோட முக்கிய புள்ளியா இருக்க செங்கோட்டையன் பத்திரிகையாளர்களை சந்திச்சு சில விஷயங்கள் பேச போறதா சொல்லியிருந்தாரு. ஓகே, அவர் என்ன சொல்ல போறாரு, அதிமுகல இருந்து விலகி டிவிகேல சேர போறாரா அப்படிங்கிற அளவுக்கு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு காலையில செங்கோட்டையன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு என்ன சொன்னாரு அப்படிங்கிறது கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இதை சொல்லதான் இவ்வளவு பில்டப் விட்டாரா அப்படிங்கிற அளவுக்கு தான் தோணுச்சு. ஆனா செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து டிவிகே கூட கூட்டணி வைக்கிறதுக்கு இப்ப அதிகமான வாய்ப்பு இருக்கு. அது எப்படி நடக்கும் அப்படிங்கறத இப்ப தெளிவா பார்க்கலாம். செங்கோட்டையன் அவர்கள் இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக இருந்து வெளியில போன எல்லாரையுமே பத்து நாட்களுக்குள்ள கட்சிக்குள்ள சேர்க்கணும் அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கெடு வச்சிருக்காரு. அப்படி அவர் பண்ணல அப்படின்னா கட்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை நானே எடுத்து பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனை மறுபடியும் கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டாரு. அப்படியே இவங்களை கட்சிக்குள்ள சேர்த்தாலுமே பிஜேபி கூட அதிமுகவோட கூட்டணி தொடருமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா ஏற்கனவே ஓபிஎஸ் அண்ட் டிடிவி தினகரன் இப்போ என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியில வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் அதிமுக கூட சேர்ந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள கண்டிப்பா போக மாட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ரெண்டே ரெண்டு சான்ஸ் தான் இருக்கு. ஒன்னு, மறுபடியும் இவங்க எல்லாருமே கட்சிக்குள்ள சேர்த்துட்டு பிஜேபி கூட்டணியில இருந்து வெளியில வரணும். இல்லைன்னா ரெண்டாவதா இவங்க எல்லாருமே கட்சிக்குள்ள சேர்க்காம பிஜேபி கூட கூட்டணியில இருக்கணும். இந்த ரெண்டு சான்ஸ் மட்டும்தான் இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. இதுல ரெண்டாவது சான்ஸான இவங்க எல்லாருமே கட்சிக்குள்ள சேர்க்காம எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட கூட்டணியில இருந்தார் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செங்கோட்டையன், சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க நாலு பேருமே ஒரு அணியா உருவாகி டிவிகே கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு சம்பவம் தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. இப்படி மட்டும் நடந்தது அப்படின்னா அதிமுகக்கு மிகப்பெரிய அடியா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.